அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நிறைய பேர் நம்மக்கிட்ட தொழில் சார்ந்த நிகழ்வுகள் என்ன பண்ணலாம், என்ன வேலை கிடைக்கும், என்ன வேலை கிடைக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்னு நிறைய தகவல்களை கேட்டிருக்காங்க. வேலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு இல்லையா? சரி, வேலை இல்லை, நிறைய பேருக்கு தொழில் செய்யணுங்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கும். அப்போது இந்த தொழில் நல்லா விருத்தி அடையணும், வேலை வாய்ப்புகள் நமக்கு நல்லா இருக்கணும்னா முதல்ல உங்கள் ஜாதகம் அதுக்கு வழி கொடுக்குதா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வேலையை பற்றி ஒரு ஜாதகத்தில் 10ஆம் பாவகம் அப்படிங்கிறது தான் பேசும். அந்த உங்கள் ஜாதகத்தில் உதாரணத்திற்கு மேஷ லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வேலை பற்றி கூறக்கூடிய கிரகம் என்னவாக இருக்குன்னா சனி பகவான். இந்த சனி பகவானை வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வேலை அல்லது தொழில் அப்படிங்கிறது சிறப்பாக அமையும். Rishabam, ரிஷபத்திற்கும் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி யாரு? சனி பகவான் தான். இந்த சனி பகவான் ரிஷபராசியினருக்கும் நன்றாக இருந்தால் மட்டும்தான் தொழில் வேலை வாய்ப்பு அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, இப்போ Mithunam, மிதுனத்திற்கு தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக வருவர் குரு பகவான். இந்த குரு பகவான் நல்ல நிலையில் இருந்தால்தான் தொழில் விருத்தி அடையும். Kadagam, தொழில் ஸ்தானத்தின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் தொழில் செய்ய முடியும். அடுத்து Simmam, தொழில் ஸ்தானத்தின் அதிபதி சுக்கிர பகவான் நல்ல இடத்துல இருந்தால் தான் தொழில் சிறப்பாக அமையும். Kanni, 10வது வீட்டின் அதிபதி புதன், புதன் நல்ல நிலையில் இருந்தால்தான் தொழில் செய்ய முடியும். Thulam, 10வது வீட்டுக்கு அதிபதி சந்திரன், சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் தான் உங்களால் தொழில் செய்ய முடியும். Vrichigam அதிபதி 10ஆம் இடத்தின் அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் நல்ல ஒரு விதமான தொழில்களை செய்ய முடியும். Dhanusu, 10வது வீடு புதனுடைய வீடு. புதன் நல்லா இருந்தால் தான் உங்களால் சொந்தமாக தொழில் செய்ய முடியும். Makaram, 10வது வீடு சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் தான் சொந்தமாக தொழிலோ வேலையோ அமையும். Kumbam, 10ஆம் பாவகம் செவ்வாயினுடைய வீடு. செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால் தான் உங்களால் தொழில் வெற்றி பெற முடியும். Meenam, 10வது வீடு குருடைய வீடு. குரு நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தொழில் உத்தியோகம் சிறப்படையும். சரி, இப்போ இவங்கெல்லாம் நல்லா இல்லை, அப்போ என்ன பண்றது? நாங்கள் தொழிலே செய்ய முடியாதா, வேலைக்கே போக முடியாதா அப்படிங்கிற அடுத்த கேள்வி இருக்கு இல்லையா? இல்லைங்க, இவங்க நல்லா இருந்தா இயல்புலேயே உங்களுக்கு தொழிலோ வேலை வாய்ப்புகளோ உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இல்லைன்னா நான் நினைக்கிறது ஒன்று, நான் நடக்கிறது ஒன்று. நான் தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு தொழிலே அமைய மாட்டேங்குது, செஞ்சாலும் அது விருத்தி ஆகலை, பல தொழில் செஞ்சு பார்த்துட்டேன், அது என்னென்னமோ பிரச்சனைகளை தருது, அதனால கடன் சுமை அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்றவங்களை நம்ம பார்த்துருக்கோம்.
வேலை இருக்கு, வேலையை விட்டுட்டு தொழில் செய்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க பார்த்துருக்கோம். ஆனால் சொந்த தொழில் இருக்கும், அவங்க ஃபேமிலி பிஸ்னஸ்னு பண்ணிட்டு இருப்பாங்க, அது சூப்பராக இருக்கும். ஆனால் பையன் என்ன சொல்லுவார், நான் வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு போவார். இப்படி அவங்க தொழில் சார்ந்த நிகழ்வுகள்ங்கிறது வெவ்வேறையாக இருக்குங்க. இப்போ தொழில் ஸ்தான அதிபதி நல்லா இல்லைன்னா அடுத்து அந்த வீட்டில் எந்த கிரகம் இருக்கிறதோ அது சார்ந்த தொழில்களை தாராளமாக செய்யலாம். உங்களுடைய அட்சய லக்னத்திற்கு 10ல் சூரியன், நெருப்பு சம்பந்தமான தொழில்கள், நெருப்பை உபயோகப்படுத்தி செய்யக்கூடிய தொழில்கள், உஷ்ணத்தை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள், அரசு தொடர்பான வேலை வாய்ப்புகள், இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இதுவே 10ல் சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நீர் சம்பந்தமான துறைகள், கூல்ட்ரிங்க்ஸ் கடை, பேக்கரி ஷாப், உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்டது, ஆயில் கடை, லிக்விட் ஐட்டங்கள், மாவு கடை, இதெல்லாம் பால் பொருட்கள், பால் ஐட்டங்கள், இதெல்லாமே அந்த சந்திரனாக இருந்தால் அவங்களுக்கு செய்ய முடியும், செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அது சார்ந்த துறை நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய அமைப்பு உண்டு. செவ்வாய் செங்கல், மணல், கல், ஜல்லி, இந்த கட்டடம் சம்பந்தமான பூமி தொடர்பான பொருட்கள். அடுத்து ஒரு விஷயத்தை அரைச்சு பண்ணக்கூடிய ஒரு செயல்கள், மாவு மில்லு. அடுத்ததாக ஒரு இரும்பு ஆலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இரும்பை உருக்கி ஒரு பொருளாக செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி உற்பத்தி செய்யக்கூடிய இடங்கள் எல்லாமே செவ்வாயினுடைய கண்ட்ரோல் தாங்க. ஆயுதங்கள் செய்வது, ஆயுத பயிற்சிகள் செய்வது, விளையாட்டு கூடங்கள் அமைத்துக் கொள்வது, இந்த மாதிரியான நிகழ்வுகளும் செவ்வாய்க்குரியது அப்படின்னு சொல்லலாம். புதன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, சும்மா வித்தை விளையாடும், அவங்க கல்லை கூட பொண்ணாக்கி வித்துடுவாங்க, காசு பார்த்துடுவாங்க. அவங்க அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை, ஒரு சாதாரண ஒரு மண்ணை கூட பொன்னாக மாற்றும் வல்லமை அவங்களுடைய பேச்சில் உண்டா அப்படின்னா நிச்சயமாக உண்டுன்னு சொல்லலாங்க. அதுவும் இல்லாமல் அந்த புதன் வந்து எப்படின்னா communication, stationery shop, book work, புத்தக நிலையங்கள், பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, முத்திரைத்தாள் விற்பனை, முத்திரைத்தாள் எழுத்தர், கதை, கட்டுரை, கவிதைகள், இந்த மாதிரியான ஒரு நாட்டங்கள், இசைத்துறை, கணிதத்துறை, இது எல்லாமே புதனுக்கு உரித்தானது. இப்போ இது சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். குருவாக இருக்காங்க, உபதேசம் பண்ணக்கூடிய தொழில், அட்வைஸ் பண்ணுறது, டீச்சிங் பண்ணுறது, பணப்புழக்கங்கள் சம்மந்தப்பட்டது, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, கோல்டு, தங்க நகைக்கடை, இது சம்பந்தமான தொழில்கள் அங்கே குரு நல்லா இருந்தால் தாராளமாக பண்ண முடியும். அடுத்து சுக்கிர பகவான், ஆடை ஆபரணங்கள் தொடர்பான கார்மெண்ட்ஸ், காஸ்மெட்டிக்ஸ், ஃபேன்சி ஸ்டோர், ஜவுளி சம்பந்தமானது, அழகு பொருட்கள் சம்பந்தமானது, அழகு நிலையங்கள் சம்பந்தப்பட்டது, உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்டது, ஹோட்டல் கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, இந்த மாதிரியான ஒரு துறைகளையும் இந்த சுக்கிரனுக்குரிய துறைகளாக எடுத்துக்கலாம். பில்டிங் கட்டி வீடாக கட்டி விற்பனை செய்வது, பர்னிச்சர்ஸ் கடை, இது எல்லாமே சுக்கிரனுக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சனி பகவான் இருக்கார், இரும்பு சம்பந்தமான துறை, எலக்ட்ரிக் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமானது, சனி ராகு கேது யார் சம்மந்தப்பட்டாலும், எரிபொருள், பெட்ரோல் பங்கு, இந்த மாதிரி எரிபொருள் தொடர்பானது சூரியனுக்கும் தொடர்பு படுத்திக்கலாம், சனி பகவானுக்கும் தொடர்பு படுத்திக்கலாம். இது சார்ந்த துறைகளை தேர்ந்தெடுக்கலாம். ராகுவா இருந்தால் பல தொழில் பல வித்தைகளை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. முக்கியமாக இந்த ராகு கேதுக்கள்னாவே அண்ட் டைலரிங் அண்ட் எடிட்டிங் இந்த மாதிரி ஒரு துறைகள் அப்படிங்கிறது டெக்னிக்கல் டெக்னாலஜி சம்மந்தமான துறைகள் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கேது அப்படின்னா முக்கியமாக டைலரிங் ஷாப் நல்லாயிருக்கும். அடுத்து சித்த மருத்துவம், கை வைத்தியம், இந்த மாதிரியான ஒரு மருத்துவத்துறையோட, ஆன்மீகத்துறையோட, ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையோட அவங்க பொருந்தி போக முடியும். சரி, 10ல் யாருமே கிடையாதுங்க, நான் என்ன பண்ணட்டும்? 10ஆம் பாவகத்தை ஏதாவது ஒரு கிரகம் பார்க்கும். அந்த பார்க்கக்கூடிய கிரகங்கள் நம்ம சேம் இதே தான், சூரியனோ சந்திரனோ செவ்வாயோ புதனோ சுக்கிரனோ எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, 10வது வீட்டை பார்க்கும் கிரகங்களும் அதை இயக்கக்கூடிய கடமை அவங்களுக்கு உண்டு. அப்போ அந்த நிகழ்வுகளை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். சரி, இந்த 10 நமக்கு நல்லபடியாக வேலை செய்யணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம யாரை வழிபட வேண்டும்? நம்ம தினமும் வழிபடக்கூடிய தெய்வங்களாக மேஷ லக்னம் என்றால் தொழில் சார்ந்த நிகழ்வுகள், வேலை வாய்ப்புகள், மேலே அதிகாரிகள் நம்மக்கிட்ட அனுசரணையாக நடந்து கொள்வதற்கும், நமக்கு கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் நம்மக்கிட்ட ரொம்ப தன்மையாக நடந்து கொள்வதற்கும் யாரை வழிபட வேண்டும்? மகரத்தை பொறுத்தளவில் காவல் தெய்வங்கள், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ அல்லது உங்கள் பர்ஸ்லையோ காவல் தெய்வங்களை நீங்கள் வழிபாடுகளுக்கு உகந்த தெய்வங்களாக பிடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நன்மைகளை அளிக்கக்கூடியதாக இருக்கும். Rishabam, ஒரு உண்டியல் வாங்கி வச்சிடுங்க. உங்களுக்கு வர்ற லாபத்தில் ஒரு பகுதி அதில் சேர்த்துக்கிட்டு வாங்க. உங்கள் மனசார இஷ்ட தெய்வம் எந்த தெய்வத்திற்கு வேணுமானாலும் அதை வச்சுக்கோங்க. திருப்பதி பரல் மேலே பிடிக்குமா வச்சுக்கோங்க, முருகனை பிடிக்குமா பிடிக்கணும், குலதெய்வமாக வச்சுக்கோங்க. எந்த தெய்வத்திற்காக வேணாலும் அந்த உண்டியலில் நீங்கள் காசு போட்டு வரணும். உண்டியல் நிறைஞ்சதுக்கப்புறம் அந்த கோயிலில் போய் அன்னதானத்திற்கோ அல்லது அபிஷேகத்திற்கோ அந்த தெய்வத்திற்கு மனசார நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க. அனாதை ஆசிரமத்துக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு அன்னதானம் போடுங்க, எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. உண்டியலில் மட்டும் போட்டுற வேண்டாம். Mithunam, தொழில் செய்யக்கூடிய இடத்துல மகான்கள், உங்களுக்கு பிடித்த மகான்களை வச்சு பூஜை பண்ணுங்க. அவங்களுடைய பெயர்களை உச்சரிங்க. அது உங்களுக்கு ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். Kadagam, முருகனை பலமாக பிடிச்சுக்கோங்க. அந்த முருகப்பெருமான் வேலாயுதம் பால தண்டாயுதபாணி சிங்கிளா இருக்க முருகன், நின்ற திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய முருகனை பலமாக பிடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது உண்டு. Simmam, பெருமாளுடைய படம் அல்லது கிருஷ்ணருடைய படம். ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு ரொம்ப தந்திரம் வேணுங்க. ஏன்னா சிம்ம லக்னக்காரங்க வெட்டு ஒன்று துண்டு ஒன்று ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. ஆனால் இவங்க இந்த கிருஷ்ணருடைய நிகழ்வுகள் பார்த்துருக்கோம் இல்லையா, எவ்வளோ தந்திரமாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவார்.
அந்த ஒரு யுக்தியை வந்து வியாபாரத்தில் அவங்க செலுத்தினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதனால அந்த கிருஷ்ணர் அல்லது பெருமாளை வழிபாடு செய்யுங்க. Kanni லக்னம், மதுரை மீனாட்சி அம்மன். இந்த மதுரை மீனாட்சி அம்மனை நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ நீங்கள் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமைச்சு கொடுத்துரும். அதோட 2 ஏலக்காய். இந்த ஏலக்கான்னு சொன்னோன்னே பக்கத்தில் பாருங்கள், பின்னாடி சுவாமி விக்கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏலக்காய் மாலை வாசம் தான் வருது. அந்த ஏலக்காயை பயன்படுத்திக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்களை தரும். Thulam, அம்பாள் அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய தனித்த அம்பாள், அது முத்துமாரியம்மனாக இருக்கலாம், கருமாரியம்மனாக இருக்கலாம், காமாட்சி அம்மனாக இருக்கலாம். அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. Vrichigam, சிவபெருமான். சிவபெருமானை நீங்கள் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனை செய்து சிவபெருமானை வழிபடுவதும், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அந்த சிவபெருமானை பூஜை செய்வதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும், நன்மைகளை நிறைய கொடுக்கும். Makaram, வெங்கடேச பெருமாள். அது திருப்பதி பெருமாளாக இருந்தாலும் சரி, வெங்கடாச்சலபதியாக இருந்தாலும் சரி, வெங்கடேச பெருமாளாக இருந்தாலும் சரி, பிரசன்ன வெங்கடேச பெருமாளாக இருந்தாலும் சரி, நின்ற நிலையில் அம்மன் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு பண்ணணும். பெருமாளுடைய ஃபோட்டோ வச்சுக்கலாம். Makaram, கஜலட்சுமியுடைய படத்தை வச்சுக்கோங்க, அது ரொம்ப விசேஷமாக இருக்கும் உங்களுக்கு. Kumbam, கும்பத்திற்கு தொழில் விருத்திகள் ஏற்படுவதற்கு வேல் வச்சுக்கோங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வேல் வைத்து வேலாயுதத்தை வழிபாடு செய்யுங்க. அது குடும்பத்தோடு இருந்தாலும் தப்பில்லை, மயில் வாகனத்தின் மீது அமர்ந்திருந்தாலும் தப்பில்லை. அந்த முருகன் உங்களுக்கு நன்மைகளை தருவார். Meenam, மீனத்திற்கு தொழில் சார்ந்த நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கு பிரம்மா, எல்லா கோவில்கள்லையும் கோஷ்டத்தில் சுற்றி வரும்போது பிரம்மா இருப்பார். அந்த பிரம்மனை வழிபாடு பண்ணுங்க, பிரம்மனை மனசார தியானம் பண்ணுங்க. கூடுதலாக ஆஞ்சநேயரையும் பலமாக பிடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அவருடைய அனுகிரகத்தினால நிறைய மாற்றங்கள், நன்மைகள், தொழில் சார்ந்த நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் தொழில் வாழ்க்கையில் நமக்கு வேலையும் தொழிலும் ரொம்ப அவசியம். இதுக்கு ஒரே ஒரு இன்னொரு தாரக மந்திரம் ஒன்று சொல்லித்தரேன். இதை எப்போதுமே கடைபிடிங்க. உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப தொழில் சார்ந்த நிகழ்வுகள் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ALP ஜோதிடத்தில் அடிக்கடி Pothuvudaimoorthy சார் சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான், பாராட்டுங்க. உங்களுக்கு அடுத்த நிலையில் உள்ளவங்க நல்ல செயல்களை செஞ்சுருக்காங்க, அந்த ஒரு வேலையை பர்ஃபெக்டாக முடிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க, பாராட்டுங்க. ஒருத்தங்களுக்கு கிஃப்ட் கிரெடிட் என்னங்க, அவங்க செய்கிற செயலை பாராட்டுவது தான். அவங்க ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் அந்த தவறுகளை அப்போவே மறக்க கற்றுக்கங்க, மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள், நன்றி சொல்லுங்கள். இந்த நாள் எனக்கு நல்ல நாளாக அமைஞ்சது, இந்த வேலை எனக்கு நல்ல வேலையாக அமைஞ்சது அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தொழில் சார்ந்த வேலை சார்ந்த நிகழ்வுகள் எப்பொழுதும் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரக்கூடியதாகவே இருக்கும். ஒரு வேலையை பிடிக்காம செய்யாதீங்க, பிடித்து செய்யுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல வழிகாட்டக்கூடியதாக அமையும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.